இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் 16, 18 முதல் 21, மேலும் 24. யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு. மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புவுக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனித யோசேப்பு தூய கன்னிமரியாவின் கணவர் பெருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இதோ இந்த தவக்காலத்தில் இன்று பெருவிழா என்பதனால் நாம் உன்னதங்களிலே கீதம் பாடி அல்லேலுயா பாடி நாம் கொண்டாடுகிறோம். சூசையப்பர் ஆண்டவர் இயேசுவின் வளர்ப்பு தந்தையாய் அவருடைய கடமையை மிகச்சிறப்பாக செய்தார். மரியாளின் கணவராக மிக சிறப்பாக அவருடைய கடமையை செய்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவரின் உண்மையான ஊழியராக, நேர்மையாளராக, ஆண்டவருடைய திட்டத்தின்படி நடக்கக்கூடியவராக, ஆண்டவருடைய குரலில் நம்பிக்கை கொண்டவராக நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சூசையப்பர் அன்னை மரியாளை முதலில் மன ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த நிலையிலே அவர் கருவுற்றிருக்கிறார் என்பதை தெரிந்து மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். இது சூசையப்பருடைய ஒரு கனிவான அணுகுமுறையை காட்டுகிறது. அவர் நினைத்திருந்தால் தனக்கு மன ஒப்பந்தமாயிருந்த மரியாளை ஊருக்கு முன்பாக இவர் கருவுற்றிருக்கிறார் என்று சொல்லி சட்டத்தின் அடிப்படையிலே கல்லால் எறிந்து கொலை செய்யும்படியாய் செய்திருக்கலாம். அதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைத்திருந்தது. அது சட்டத்தின் அடிப்படையிலான ஒரு வாய்ப்பாய் கிடைத்தது. மரியாளை தீர்ப்பிட்டிருக்கலாம், அவரை தண்டித்திருக்கலாம். வாய்ப்பு கிடைத்த பொழுதும் சூசையப்பர் அதை செய்யவில்லை. மாறாக மறைவாக விலக்கிவிடலாம் என்றுதான் நினைத்து கொண்டிருந்தார். இந்த சூழலில்தான் கனவில் ஆண்டவர் அவருக்கு வெளிப்படுத்துகிறார். அன்னை மரியாள் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவர் இறைமகன், அவருக்கு இயேசு என பெயரிட வேண்டும் என்று கனவின் வழியாக ஆண்டவர் வெளிப்படுத்துகிற பொழுது இது என் கடவுளின் குரல் என்பதை நம்பினார். இறை நம்பிக்கை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் இன்று நம்மோடும் பேசுகிறார். சக மனிதர்களின் வழியாக, இயற்கையின் வழியாக, நம்முடைய வாழ்வியல் அனுபவங்களின் வழியாக. ஆனால் இது கடவுளுடைய குரல்தான், ஆண்டவர்தான் இதை செய்யச் சொல்லுகிறார் என்பதை நாம் பல நேரங்களில் நம்புவது கிடையாது. இதோ சூசையப்பரை பாருங்கள், என் ஆண்டவர்தான் எனக்கு இதை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி கடவுளுடைய குரலுக்கு செவி கொடுத்தார். அந்த வார்த்தையை நம்பினார். அன்னை மரியாளை ஏற்றுக்கொண்டார்.
மரியாளை மறைவாக விலக்கிவிட நினைத்தது முதல் இதோ ஆண்டவருடைய குரல் என்று ஏற்றுக்கொண்டது வரை மிகச் சிறப்பான ஒரு மனிதராக சூசையப்பர் திகழ்கிறார். அதேபோல இறை வார்த்தை சொல்லுகிறது, சூசையப்பர் ஒரு நேர்மையாளர் என்று, நீதிமான் என்று இறை வார்த்தை சொல்லுகிறது. அவரை குறித்து விவிலியம் அன்னை மரியாளை பேசிய அளவிற்கு பேசாவிட்டாலும் அவர் ஒரு நேர்மையாளர் என்னும் ஒரு வார்த்தையே அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையினுடைய அடையாளமாய் ஆசீர்வாதமாய் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த உலகத்தில் இன்று நேர்மை என்பது குறைந்து கொண்டே இருக்கிறது. எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் என்ற ஒரு போக்கு இந்த சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இதோ சூசையப்பருடைய பெருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே நாம் நேர்மையாளர்களாய் இருக்கிறோமா? நம்முடைய சொல்லில் நம்முடைய செயலில் அந்த நேர்மை இருக்கிறதா என்று சிந்தித்து பார்ப்போம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ சூசையப்பர் அன்னை மரியாளுக்கு நல்ல கணவராக, ஆண்டவர் இயேசுவுக்கு நல்ல ஒரு தந்தையாக இருந்து இந்த உலகத்தில் அவருடைய வேலையை மிகச் சிறப்பாக செய்தார். இன்று நாமும் ஏதோ ஒரு பொறுப்பிலே இருக்கிறோம். நம்மிடத்திலே கடவுள் ஒரு குடும்பத்தை, திருச்சபையை, ஒரு குழுவை ஒப்படைத்திருக்கலாம். சூசையப்பரை போல பொறுப்புள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதே வேளையிலே நம்முடைய எல்லா சொல்லிலும் செயலிலும் சூசையப்பரிடம் விளங்கிய நேர்மை இருக்க வேண்டும். அதற்காய் தொடர்ந்து மன்றாடுவோம். சூசையப்பருடைய நாமத்தை கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நாம விழா வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. புனித சூசையப்பர், கன்னி மரியாளின் கணவர், பெருவிழா நாளிலே ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. நீரே இன்றும் எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும், உம்முடைய பிரசன்னத்தினால் வழி நடத்துவீராக. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
இதோ இந்த நாளில் சூசையப்பருடைய பெருவிழாவை இந்த தவக்காலத்திலே கொண்டாடக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, அவரை போல மென்மையான மனிதர்களாக, அவரை போல நேர்மையாளர்களாக, அவரை போல இறை திட்டம் உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாய் நீர் எங்களை இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய சொல்லிலும் செயலிலும் உண்மையும் நேர்மையும் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். இதோ அந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீரே தொட்டு குணப்படுத்தும். இதோ இந்த நாளிலும் அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். அவர்கள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்வை எழுதவும் அவருடைய உழைப்பை நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தேர்விலும் வாழ்விலும் வெற்றி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருப்பதாக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும் ஆண்டவரே. இதோ சூசையப்பரை போல நாங்களும் பொறுப்புள்ள மனிதர்களாய் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமைகளை செய்ய அருள் ஆற்றலை எங்களுக்கு நீர் தாரும் ஆண்டவரே. இதோ எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து அவர்கள் மனம் விரும்பும்படியான தேவைகளையெல்லாம் கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. இந்த நாளிலும் ஆண்டவரே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நீரே ஆறுதலாய் இருப்பீராக. நீரே உம்முடைய திருவுளத்தின்படி அவர்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.